Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவரோடு கூட இணைந்து அவரில் அன்பு கூறுகிறபடியினால், அவர் கற்பனையில் கை கொண்டு அவர் வார்த்தையின்படி நடக்கிறபடியினால் கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். மேலும் நீங்கள் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை, என் வார்த்தைகளை கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து சாட்சியோடு கூட வாழ்வீர்கள். ஆனால் நான் உன்னையும் உன் சந்ததியும் உன் தலைமுறை தலைமுறை தோறும் உன்னை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பேன். என் கற்பனைகளை கேட்டு அதன்படி நடக்கிற உன்னை நான் ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆசீர்வதிப்பேன். உன்மேல் இரக்கமாயிருக்கிறேன். நான் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பேன். உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன். அவர்கள் தேசத்தை ஆண்டு கொள்ளுவார்கள். உன் சந்ததி தேசத்தை ஆண்டு கொள்ளும் என்று நான் இன்று உனக்கு வாக்கு பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நீ அவர் மீது அன்பு வைத்து அவரோடு கூட இருக்கிறபடியினால், மேலும் அதை தொடர்ந்து கர்த்தரோடு கூட அன்பு வைத்து அவர் கற்பனையில் ஓடி அவரோடு கூட இணைந்திருக்கும் போது கர்த்தர் இவ்விதமாய் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தி உன் சந்ததிகளையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.